Nellai Shifa மருத்துவமனையில் தழும்பில்லா லாப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. nellai சந்திப்பு shifa மருத்துவமனையில் தென் தமிழகத்திலேயே முதன் முறையாக தழும்பில்லா லாப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. மஞ்சள் காமாலை, செரிமான கோளாறுகள், தொடர்ச்சியான வயிற்றுவலி, குடல் இறக்கம், அதிக எடை, அதிகமான மாதவிடாய் இரத்தப்போக்கு, முன்கழுத்து கழலை, மார்பக கட்டி, விதை வீக்கம் போன்ற குறைபாடு உடையவர்களுக்காக இந்த முகாம் நடத்தப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் சென்னை ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஒற்றை துளை அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்துள்ள டாக்டர் கிஷான் கில்பட் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார். இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்ட நோயாளிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் சலுகை கட்டணத்தில் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படும் என shifa மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த மருத்துவ முகாமில் ஏராளமான நோயாளிகள் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.